வணக்கம். நம்ம ப்ராடக்டில் இன்றைக்கி ரசப்பொடி தான் கொண்டு வந்திருக்கோம். ரசப்பொடியில் என்னென்ன சேர்த்துருக்கோம்னு சொன்னால், சீரகம், மிளகு, நம்ம வீட்டில் என்னென்ன பெருங்காயம், வெள்ளைப்பூடு என்னென்ன சேர்ப்பீங்களோ எல்லாமே சேர்த்துருக்கோம். அதோட சூப்பராக ஒன்று கொள்ளு சேர்த்துருக்கோம். அந்த கொள்ளுன்னா காணப்பயிர்னு சொல்லுவாங்க. இது வந்து சளி காய்ச்சல் இருக்கிறவங்க சாப்பிட்டாக்கா அந்த கொள்ளை வேக வச்சு அந்த தண்ணியை இருத்து ரசத்தில் ஊற்றி முதல்ல சாப்பிடுவாங்க. இப்போ அதவே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், ரசப்பொடியாகவே ரெடி பண்ணியிருக்கோம். இதை வச்சு நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு ரசம் வச்சு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நீங்கள் ரசம் வைக்கிறதோட இதை ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சீரகம், மிளகு, வெள்ளைப்பொடி எதுவுமே தேவையில்லை. புளி, தக்காளி இதை மட்டும் போட்டுட்டு நம்ம பொடியை ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ரசம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. சளி காய்ச்சல் இருந்துச்சுன்னா சுட சுட சோறில் இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம இதை வச்சு தான் ரசம் செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சைட் டிஷ்ஷுக்கு நான் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுருக்கேன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுருக்கேன். அதோட நம்ம மாங்காய் ஊறுகாய் இருக்குது, அதையும் வச்சுக்கிறலாம். என்ன துவையல், வெறும் பருப்பு துவையல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் இன்னைக்கு வெறும் ரசம் தான் இன்றைக்கி நாங்கள் வச்சுருக்கோம். சிக்கன் வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை வாங்கி ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் என்கிட்ட சொல்லுவீங்க நீங்கள். Thank you for வாட்சிங்.